இது ராதாபுரம் ஒன்றியம் கால்கரைங்கிற பகுதி. கால்கரை ஊருக்கு வடக்கு கொஞ்சம் கிழக்கு இருக்கும். இதுதான் கால்கரை ஊர். இது கால்கரை காலனி ஏரியா தானே? கால்கரை ஏரியா இது. அங்கே கொஞ்சம் இந்த இடத்துக்கு வடமேற்கு திசையில் கோரி, வடகிழக்கு மூலையில் கரெக்டாக ஈசானிய மூலைன்னு சொல்லக்கூடிய வடகிழக்கு மூலையில் ஒரு 600 அடி ஆழத்துக்கு போர்வெல் போட்டிருக்காங்க. போர்வெல் போட்டு எவ்வளோ நாள் ஆகுது?
3 மாதம்.
3 மாதம் ஆயிருக்கு போர்வெல் போட்டு. 600 அடி ஆழம் போட்டிருக்காங்க. ரிசல்ட்டு ஏதாவது ஈரம் எதுவும் வந்துச்சா? ஃபுல்லாக புழுதி தானே?
நைட்டு ஈரம் மட்டும் தான் வரும்.
எத்தனை அடியில்?
அது 270
200 அடிக்கு இல்லையா? 200 அடிக்கல ஈரம் வந்துச்சு. புகை அடங்கிச்சா?
ஃபுல்லாக புகையாக தான் வர வந்துச்சு.
ஈரம் வந்தால் புகை அடங்கணும் இல்லையா?
புகை கொஞ்சம் நிப்பாட்டும் போது புகை அடரும், வேறு புகை வந்துகிட்டே தான்.
அப்போ அது கரெக்டாக எத்தனை அடியில் வந்திருக்குன்னு சொல்ல முடியாது. ஸோ நெட் ரிசல்ட் வந்து அது டஸ்ட்டு தான், அவங்க பயன்படுத்தலை. அது 600 அடி. இப்போ அந்த ஏரியா பாறை அமைப்பு மேற்கே கிழக்கு, அதனால் நம்ம வடக்கு கிழக்கு, சாரி வடக்கு இருந்து தெற்க நோக்கி ஸ்கேன் பண்ணுறோம். இது 29 மீட்டர் தான் வச்சுருக்கேன். காரணம் வந்து இதில் ஒரு பைப் லைன் கீழே அண்டர் பைப் லைன் போகுது.
சரி.
அதனுடைய பாதிப்புனால நமக்கு தப்பான ரிசல்ட் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி நான் 29 மீட்டர் நிப்பாட்டிட்டேன். இப்போ அந்த போர்வெல்லை விட்டு ஏறக்குறைய 30 அடி தள்ளி மேற்க தள்ளி தான் வச்சுருக்கோம். அதனால் அந்த போர்வெல்லுடைய பாதிப்பு இதில் இருக்காது. இது உள்ளது உள்ளபடியான ரிசல்ட்டு இப்போ கிடைக்கும். 200 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இப்போ முதல் ஸ்கேன் முடிஞ்சுது. அந்த போர்வெல்லேருந்து ஏறக்குறைய 30-35 அடி மேற்க கொஞ்சம் சரம் தெற்க நோக்கி போகுது. அந்த போரை விட்டு தெற்க 60 அடியில் ஒரு ஈரமும் 300 அடியில் ஒரு பாறை பிரேக்கும், மொத்தத்தில் ஒரு முக்கால் இஞ்சிலேருந்து ஒரு இன்ச்சு தண்ணி வர வாய்ப்புள்ள இடம் மாதிரி அந்த ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அடுத்து இந்த பைப் லைனுக்கு தெற்க ஒரு ஸ்கேன் எடுக்க போகிறோம். தென்கிழக்கு வேலியிலேருந்து டுவார்ட்ஸ் நார்த்து வட திசையை நோக்கி இது ரெண்டாவது ஸ்கேனு. 33 மீட்டர் லென்த்து, 200 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இங்கே பைப் லைனை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டோம். பைப் லைன் விட்டு விலகி இருக்கோம். ஒரு 5 அடி போல் விலகி வந்துட்டோம். முதல் ஸ்கேன் அந்த 600 அடி போட்டு தண்ணி வராத இடத்துக்கு நேராக மேற்க கொஞ்சம் தெற்க 4 மீட்டர் தெற்க ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது மேலே 60 அடியில் ஒரு ஈரமும் கீழே 300 அடியில் ஒரு பாறை பிரேக்கும் காணப்படுது. அதில் அந்த இடத்த அடையாளம் வச்சுருக்கோம். அந்த போர்லேருந்து எப்படி ஒரு 35-40 அடி தூரம் மேற்க தள்ளி இருக்குது. அதனால் அந்த போர்வெல் பாதிப்பு கண்டிப்பாக இருக்காது. சரண்னு பார்த்தா அந்த போர்வெல்லை விட்டு கொஞ்சம் தெற்க தள்ளி தான் இருக்குது.
இப்போ நம்ம அங்கே மேற்க அடுத்து அந்த அடையாளம் வச்சதுக்கு நேரம் மேற்க ஸ்கேன் பண்ணும்போது அதனுடைய தொடர்ச்சி அங்கே இருக்காங்கிறது தெரிஞ்சிடும். அதே மாதிரி இந்த ரிசல்ட்டு இதில் ஏதாவது ரிசல்ட் வந்து பாயிண்ட் அமைஞ்சால் இதனுடைய தொடர்ச்சி மேற்க வரணும். அப்படி வந்துட்டுனா உங்களுக்கு தண்ணி நிச்சயம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். ரெண்டாவது ஸ்கேனில் 20.20ங்கிற அடையாளத்தில் மீட்டர் அடையாளத்தில் ஒரு பாயிண்ட் வச்சுருக்கோம். இது 80 மீட்டர் ஆழத்தில் மிக சுமாரான ஒரு பாயிண்ட்டு தான். ஒரு அரை இன்ச்சு டு முக்கால் இன்ச்சு அந்த ரேஞ்சு தான். ஏன்னா மேலே ஈரம் இல்லை, கரெக்டாக 80 மீட்டரில் காட்டுது 260 அடியில்.
200.
இது மூணாவது ஸ்கேன் 29 மீட்டர் லென்த்து 200 மீட்டர் ஆழத்துக்கு நடந்துகிட்ருக்கு. இது கிழக்கு அவங்க எல்லையிலேருந்து, அதாவது முதல் ஸ்கேன் பார்த்த இடத்துலேருந்து ஏறக்குறைய 300 அடிக்கு மேலே தூரமாக மேற்க வந்தாச்சு. கிழக்கு முதல் ஸ்கேன் அடையாளம் பண்ண அதனுடைய நீரோட்டத்தினுடைய தொடர்ச்சி இங்கே வந்தால் ரொம்ப அருமை. தொடர்ச்சியாக இருக்குன்னு அர்த்தம். இது நாலாவது ஸ்கேனு. அதாவது தெற்கு ஓரத்தில் பார்த்த ரெண்டாவது ஸ்கேனுக்கு நேராக மேற்க ஏறக்குறைய 350-400 அடிக்கு மேற்க இது நாலாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 35 மீட்டர் லென்த்து, 200 மீட்டர் ஆழம். மூணாவது ஸ்கேனில் ஒன்றும் அடையாளம் வரல, ஃபுல்லாக மேலேருந்தே பாறை. 200 மீட்டர் ஆழம் வரைக்கும் முடிவற்ற கடின பாறை. அதனால் அதில் ஒன்றும் அடையாளம் வைக்கலை. இது அஞ்சாவது ஸ்கேன். அதாவது நாம் பார்த்த மூணாவது ஸ்கேன்லேருந்து ஏறக்குறைய 300-400 அடிக்கு மேற்க வந்துட்டோம் வடக்கு தெற்க. இது அஞ்சாவது ஸ்கேன், 200 மீட்டர் ஆழத்துக்கு நடந்துகிட்ருக்கு. நாலாவது ஸ்கேன் தெற்க பார்த்ததில் ஒரு இடமும் அடையாளம் வரல. அதாவது மூணாவது இடத்துலையும் மூணாவது ஸ்கேன்லேயும் நாலாவது ஸ்கேன்லேயும் பாயிண்ட் அமைக்கக்கூடிய தகுதிகள் எதுவுமே இல்லை. மேலேருந்தே மிக மிக கடினமான பாறை. அந்த மாதிரி இடத்துல கிணறு அமைக்க கூட வாய்ப்பு இல்லை. இந்த கிணறுலாம் கருங்கல் பாறையாக தான் இருக்கும். இந்த பாறை இதில் ஒரு கிணறு காமிச்சிங்களே, கருங்கல் பாறையாக தான் இருக்கும் மேலேருந்தே.
ஆமாம். இந்த கிணத்துல எங்களுக்கு சைடு போர் போட்டால் தண்ணி இருக்குமா பார்க்கலாமா?
பார்ப்போம்,
மேலே இருந்து பார்க்கலாம்.
எல்லாம் நம்ம ஸ்கேன் பண்ணியும் தெரிஞ்சிடும். நான் பாறை கிணத்தை பார்த்தாலும் சொல்லிடுவேன்.
ம்.
ஆழம் எவ்வளோ இருக்குது?
ஆழம் ஒரு 60 அடி இருக்கு.
கருங்கல் பாறை எத்தனை அடிக்கெல்லாம் வந்துச்சு?
கருங்கல் பாறை கண்ட பிறகு தான் அப்படியே நிப்பாட்டினாங்க, அப்படியே இருக்குது.
60 அடி வரைக்கும்.
அதுக்கு கீழே தான் கருங்கல்.
60 அடிக்கெல்லாம் கருங்கல் பாறை. இப்போ நீங்கள் சைடு போர் போடுறீங்கன்னா இங்கே வந்து வடக்கு தெற்க சைடு போர் போடணும்.
வடக்கு மாதிரி போடணும்.
கிழக்கு மேற்க ஏறக்குறைய ஒரே மாதிரி அமைப்பில் இருக்கும்.
ஆ
ஸோ நம்ம வடக்கு அல்லது தெற்க போடணும்.
ஆ
உங்கள் 60 அடி ஆழ சிதைவை விட தெற்க ஆழமான சிதைவு இருக்கணும், இல்லை வடக்கே ஆழமான சிதைவு இருக்கணும்.
ஆ ஆ.
அப்படி இருந்தால் சைடு போர் போட்டால் தண்ணி வரும். இப்போ நீங்கள் கருங்கல்ல அப்படி அடிக்கலை அப்படின்னு பாட்டிங்க, கூட ஒரு 5 அடியாவது அடிக்கணும். அடிச்சுட்டு சைடு போர் போடணும்.
நம்ம ஊர் பக்கத்தில் இருக்க அடிக்க வாய்ப்பாக இருக்கும்.
ஊருக்கு பக்கத்தில் இருக்க கிணறு எவ்வளோ தூரத்தில் இருக்குது?
ஆமாம், ஒரு 10-20 மீட்டருக்குள்ளே தான் வீடு வரும்.
ஐயா அப்படி கிணறு அடிக்கவே கூடாது.
ஆ, வியோட்டா சர்டிஃபிகேட் வாங்கினாலும் அடிக்க
ஏங்க இப்போ பக்கத்தில் வீடு இருக்கலாம், ஊர்க்காரங்க அப்டேட் பண்ணால் என்ன பண்ணுவீங்க?
நல்லா கேட்க.
வீடுகள் பாதிக்கப்படக்கூடாது இல்லை.
கல் அடிக்கவங்க என்ன சொல்லுதாங்கன்னா மேலே கம்பு போட்டு அடிச்சுடுதேன்.
அடித்தாலுமே அது என்ன பண்ணுதும் வைப்ரேஷனில் வீடு குலுங்கும்ல. நான் பார்த்துக்கிட்டுதேன், கிணத்தை காமிங்க, நான் பார்த்துக்கிட்டேன்.
ஆமா, அது வந்து இந்த வெடி வைப்பாங்கல்ல, அது வந்து பக்கத்துல இருக்க வீடு வேற பூமி வேற குலுங்கும்னு
அவங்க வியோட்ட கையெழுத்து வாங்கிட்டாங்க, நான் மேலே கம்போடு போட்டு இது பண்ணிடலாம்.
அதாவது மேலே கல் வராமல் மூடிடலாமா, பணம் கட்டை போட்டு மூடிடுவாங்க.
கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. கீழே குலுங்கும்.
குலுங்கும்ல, பயங்கரமாக அதிரும்.
என்னென்னா தோட்டம் குறைச்சி வச்சு அடிக்கலாம்னாங்க.
அப்படி அங்கே வீட்டுக்கு டேமேஜ் ஆகிட்டுனா நீங்கள் தான் பொறுப்பு, பார்த்துக்கங்க. அது என்ன மண் கட்டடமா
கிணறு அடிக்க சம்மதிக்க மாட்டாங்க.
இல்லை, காங்கிரீட்டு
இப்ப சும்மா இந்த
என்னம்மா?
சிமெண்ட்டு தான்.
கவிஞாடு
காங்கிரீட்டா?
ஆமாம்,
காங்கிரீட்டுனாலும் ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் இருக்காதுல்ல, ஃப்ரேம்டு காலம் போட்டு எடுத்து அது ரொம்ப ரிஸ்க்குங்க.
பக்கத்தில் இருக்கிறது ஆலா பிளாக் வச்சு கட்டிருக்காங்க.
பிளாஸ்ட் பண்ணுறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது.
ஆ,
அவன் வீடு ஏற்கனவே என்ன லட்சணத்தில் இருக்கோ தெரியாது. நீங்கள் வெடி வச்சதுனால உழுந்துட்டு வைங்க, அப்புறம் நீங்கள் புதுசாக வீடு கட்டி கொடுக்கணும். சரிதானம்மா?
ஆமா.
ஆமாம், அது
வீடு அது சும்மா சிமெண்ட்டுகள்ல வச்சுதான் கட்டியிருக்கு.
ஆமாம், அது என்னதுக்கு வம்பு?
வீடுன்னா ரொம்ப
அது 20 அடிக்குள்ளே தான் இருக்கீங்க.
50 அடி தான் இருக்கும்.
50 அடின்னா அது வேண்டாம், ரிஸ்க்கு.
100 அடின்னா அடிக்கலான்னு
100 மீட்டருன்னு சொல்லுங்கள், 300 அடியாவது இருக்கணும்.
100 மீட்ரு வேணும்.
அது என்ன அதிர்வு அதிரும்? வெடிங்கிறது சாதாரண விஷயமா? 5வது ஸ்கேனில் இந்த இடத்துல அடையாளம் வச்சுருக்கோம். இதில் வந்து 60 மீட்டருக்குள்ளே ஒரு நீண்ட பிளவு கிடக்கு. அதில் நல்லா டார்க்காக உள்ள கொஞ்சம் வெடிப்பு அதிகமாக உள்ள இடத்துல அடையாளம் வச்சுருக்கோம். இது 60 அடியிலேருந்து அதிகப்படி 200 அடி. இந்த 200 அடிக்குள்ளே ஓரளவுக்கு தண்ணி வந்துட்டுனா அதிகப்படி ஆழம் 400 அடி ஆழம் வரைக்கும் இந்த இடத்துல போட்டு பார்க்கலாம். இது நல்ல கிணறுக்கு சூட் ஆகும் போல் தோணுது. இதுக்கு நேரம் மேற்கு கிணறு எதுவும் ஓடுதா? அந்த கிணறு எப்படி இருக்குது?
அதெல்லாம் ரொம்பலாம் ஓடாது.
ஆ, அந்த அது எப்படி ஓடுது?
தனித்தனியாக கிணறு
இதுக்கு நேரம் மேற்க குறையதான் இருக்குண்ணே.
எல்லாம் குறையதான். ஏன்னா இந்த திருப்ப ஐப்பசி கார்த்திகையிலே மழை கம்மி.
ஆமாம், கம்மி, ரொம்ப கம்மி. இப்போ மூணாவது ஸ்கேனு நாலாவது ஸ்கேனில் ஒரு இடமும் அடையாளம் வரல.
இல்லைன்னா கொஞ்சம்
ஒன்றாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம், ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது ரொம்ப ரொம்ப சுமார். பார்த்ததில் இந்த அஞ்சாவது ஸ்கேன் இடம் தான் கொஞ்சம் பரவாயில்ல, திருப்தியாக இருக்குது. இது வரைக்கும் பார்த்தா 5 ஸ்கேன் பார்த்துருக்கோம், அதில் இது மட்டும் தான் திருப்தியாக இருக்குது ஓரளவுக்கு.
கொஞ்சம் மனசு.
இது பைப்புக்கு தெற்க நாலாவது ஸ்கேன்லேருந்து ஏறக்குறைய 300-400 அடி மேற்க. இது ஆறாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 35 மீட்டர் லென்த்து, 200 மீட்டர் ஆழம். அஞ்சாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 60 மீட்டரில் வந்து ஒரு பிரேக்கு காட்டுது, நீண்ட பிரேக்கு. அது 60 அடியிலிருந்து அதிகப்படி 200 அடி ஆழத்துக்குள்ளே அந்த வெடிப்பு காணப்படுது. இந்த ஆறாவது ஸ்கேன் 200 மீட்டர் ஆழம். இது வரைக்கும் பார்த்ததில் ஒன்றாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம், ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம், 3, 4வது ஸ்கேன்களில் அடையாளம் இல்லை. அஞ்சாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் இருக்குது. இது ஏழாவது ஸ்கேனு, 34 மீட்டர் லென்த்து, 200 மீட்டர் ஆழம். இதுக்கு முன்னாடி பார்த்த இதுலேருந்து ஒரு 100 அடி கிழக்க தள்ளி பார்த்த ஆறாவது ஸ்கேனில் 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். பார்த்ததில் ஆழமாக அமைஞ்ச 2 பாயிண்ட் அதுதான். அதனால் அதுக்கு நேராக மேற்க 100 மீட்டர் ஆழத்துக்குள்ளே 2 ஸ்கேன் பார்த்துட்ருக்கோம். ஏழாவது ஸ்கேன் பார்த்துட்ருக்கோம். அந்த 2 இடம் அமைஞ்சதுனால ஒரு 100 அடி மேற்க ஏழாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு, 200 மீட்டர் ஆழத்துக்கு. இது எட்டாவது ஸ்கேனு, 200 மீட்டர் ஆழம், 34 மீட்டர் டிஸ்டன்ஸ். அங்கே டிரான்ஸ்போர்ட்டர் கருவிட்ட போர்வெல் இருக்குது. அது 250 அடி ஆழ போர்வெல், கம்ப்ரஸர் மோட்டர் ஓடுது. அந்த போர்வெல்னுடைய உண்மையான தன்மை இப்போ அது என்னென்னு தெரிஞ்சிடும். அதை ஆழப்படுத்தலாமா, ஆழப்படுத்தினா எத்தனை அடி ஆழம் வரைக்கும் ஆழப்படுத்தலாங்கிறது இப்போ தெரிய வந்துடும். இங்கே தான் கிணறு இருக்குது. கிணறு ஆழம் எவ்வளவு? 60 அடி. 60 அடி வரைக்கும் இலக்கம் தானா? ஆனால் இந்த ஏரியாவில் ஒரு 80 அடி ஆழமாவது இலக்கம் இருந்தால் கிணறு நல்லா ஓடும். ஏன்னா கோடையில் நீர்மட்டம் 70 அடி கீழே போயிடும். கோடையில் தண்ணி இருக்கா?
தண்ணி இல்லை, நல்ல.
ஏன்னா 70-80 அடி நல்ல கோடை காலத்தில் 100 அடி தான் இங்கே வாட்டர் லெவல்.
கிணறு ஆழப்படுத்துறது கஷ்டம். 60 அடியும் சிதைப்பாறையாக தான் தெரியுது. ஆனால் பக்கத்தில் வீடு இருக்குது, கோவில் இருக்குது. இது கிணத்துக்கு கிழக்க ஒரு போர் இருக்குது. அதுக்கும் கிழக்க இங்கே தென்கிழக்கு மூலையிலேருந்து கொஞ்சம் வடமேற்கு திசையில் இது 9வது ஸ்கேன் நடக்குது. இதான் 45 மீட்டர் லென்த் வச்சுருக்கோம். மேக்ஸிமம் 200 மீட்டர் ஆழம். இப்போ அந்த கிணத்துடைய தன்மை, கிணத்துக்கு கிழக்கு ஒரு போர் இருக்குது, அதனுடைய தன்மை எல்லாம் இப்போ இதில் தெரிஞ்சிடும். கிணறு ஆழப்படுத்தலாமா வேண்டாமாங்கிறதும் தெரிஞ்சிடும். கிணறு ஆழப்படுத்துறதுக்கு சில டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. பக்கத்துலேயே வீடுகள் இருக்குது. உங்கள் ஊர் வழியே ஒரு 100 அடி ஆழத்துக்கு சிதைவு இருக்குது, அது உறுதி.
ஆ.
அது ஒரு பாலம் ஏதாவது உண்டோ, அதுக்கு நேராக கிழக்கு மேற்க 100 அடி ஆழத்துக்கு சிதைவு இருக்குது.
ஆமாம் ஆமாம். அது
ஓரளவுக்கு ஒரு இன்ச்சு தண்ணியாக தான் வந்துடும் அதில்.
ஆ அது ஒன்று.
அந்த மாதிரி இடம் இருந்தாலே போதும், ஒரு கோடையில் எப்படியாவது ஓடிடும். வடமேற்கு மூலையிலேருந்து ஒரு 42 மீட்டருக்கு 200 மீட்ரு ஆழத்துக்கு இப்போ இது 10வது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. கிணற்றுக்கு கிழக்க அந்த தென் கிழக்கு மூலையிலேருந்து பார்த்த 45 மீட்டர் லென்த்து ஸ்கேனில் பாயிண்ட் எதுவுமே அமையலை. அது என்ன சொல்லுதுன்னா 60 அடி தான் சிதை பாறை, அது கீழே ஃபுல்லாக கருங்கல் பாறை, முடிவற்ற கருங்கல் பாறை. இவங்க கிணத்து கிழக்கையும் ஒரு போர்வெல் போட்டு ஃபெயிலியர் ஆகி கிடக்கு. இது ஒரு போர்வெல், இதுவும் 60 அடிக்கு ஒன்றும் இருக்காது. ஆனால் போர்வெல் பக்கத்தில் ஸ்கேன் பண்ணல 260 அடியில் ஒரு 10 அடி ஆழத்துக்கு ஒரு தண்ணி கிடக்கு, நீர்மட்டம் இருக்குது கொஞ்சம் சுமாராக. அது மேலேருந்து கசிஞ்ச தண்ணி. ஸோ இதுவும் ஆழப்படுத்த வேண்டாம், கிணறு ஆழப்படுத்த வேண்டாம். கிணத்துக்கு கிழக்க எக்காரணம் ஒன்றும் போர்வெல் போட்டுறக்கூடாது. அது ஒன்றுமே இல்லை, பேரன் ராக் 60 அடி கீழே. இது ஒரு வடமேற்கு காணல் உள்ள இடம்தான். கொஞ்சம் தெற்க போய் அங்கே மேற்க உள்ள வடமேற்கு இணைச்சி பார்த்த ஒரு 10வது ஸ்கேனில் 4 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதில் 2 இடம் ரொம்ப டீப்பராக இருக்குது, 350 அடிக்குள்ளே. 2 இடம் 200 அடிக்குள்ளே இருக்குது. அந்த 4 இடத்துல 2 போர்வெல் போட வேண்டியது வரும். இது 11வது ஸ்கேனு, 200 மீட்டர் ஆழம்.
இடம் வந்து கொஞ்சம் இர்ரெகுலர் ஷேப்பு, மேக்ஸிமம் கிழக்கு மேற்கு தான் இருக்குது. அது ஒரு பெரிய ட்ராபேக்கு. இது வரைக்கும் இவங்களுக்கு பார்த்த இடத்துல ஒன்றாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம், ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம், 3 4 அடையாளம் இல்லை. அஞ்சாவது ஸ்கேன் இங்கே தான் இருக்குது. அஞ்சாவது ஸ்கேனுக்கு மேற்க தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். அஞ்சாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் இருக்குது. ஆறாவது ஸ்கேனில் 2 இடம் அடையாளம் இருக்குது. 7 வந்து போரை ஆழப்படுத்தலாமான்னு பார்த்தோம், அது ஆழப்படுத்த முடியாது. 7 வந்து இங்கே ஒரு அந்த ஆறாவது ஸ்கேனுக்கு நேராக மேற்க வச்சு பார்த்தோம், அதில் ஒன்றும் அடையாளம் வரல, வைக்கல. எட்டாவது ஸ்கேன் தான் போரை ஆழப்படுத்த முடியுமான்னு பார்த்தோம், அது ஆழப்படுத்த வழி இல்லை. ஒன்பதாவது ஸ்கேன் வந்து கிணறாயம் ஆழப்படுத்தலாமான்னு பார்த்தோம், கிணறு ஆழப்படுத்துறதுக்கு வழி கிடையாது ஒன்பதாவது ஸ்கேனு. 10வது ஸ்கேன் தான் அந்த வடமேற்கு மூலையில் பார்த்ததில் 2 டீப்பராக ஃப்ராக்சர் உள்ள இடமும் 2 இடம் வந்து 200 அடிக்குள்ளே உள்ள சிதைப்பாறையில் உள்ள இடமும் அடையாளம் இருக்குது. அந்த 4ல் 2 போர்வெல் போடலாம். இது ஃபைனல் ஸ்கேனு இவங்க இடத்துல. 11வது ஸ்கேனோட ஸ்கேன் முடிஞ்சுது. 11வது ஸ்கேன்லேயும் 4 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது 80 மீட்டர்லேருந்து 100 மீட்டருக்குள்ளே பிரேக் காட்டுது. ஸோ மிக மிக hardcore terrain, ground water point of வியூவில் மிக மிக கடினமான ஏரியா. இதில் 10வது ஸ்கேனு, 11வது ஸ்கேனு, 5, 6 இந்த 4 ஸ்கேனும் கொஞ்சம் நம்பிக்கை கொடுக்கு. ஒன்றாவது ஸ்கேனு, ரெண்டாவது ஸ்கேனும் ஓரளவுக்கு ரொம்ப ரொம்ப சுமாராக இருக்குது. மீதி ஸ்கேன் எல்லாமே அவ்வளோ சரியில்லை. கிணற ஆழப்படுத்தவே வேண்டாம். அதுக்கு நேராக கிணத்துக்கு கிழக்கு மேற்க போர்வெல் போட வேண்டாம். இருக்கிற போரையே ஆழப்படுத்த வேண்டாம். 10வது ஸ்கேன் அது அநேகமாக ஃபஸ்ட்டு சாய்ஸாக வரும். ரெண்டாவது ஆறாவது ஸ்கேன் வரும். அதுக்கடுத்து அஞ்சாவது ஸ்கேன் வரும். 11வது ஸ்கேன். இதில் உள்ள பாயிண்ட்டுகளில் ஒரு மொத்தத்தில் ஒரு 4 பாயிண்ட்டு அநேகமாக போர்வெல் போட வேண்டியது வரும்.
இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, ஒரு இடம் அடையாளம் இருக்குது. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, ஒரு இடம் அடையாளம் இருக்குது. மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு அடையாளம் இல்லை. நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு இது அடையாளம் இல்லை. அஞ்சாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு மேல் ஊற்று ஒரு 2 இடம் அடையாளம் இருக்குது. ஆறாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு 2 இடம் அடையாளம் இருக்குது. ஏழாவது ஸ்கேன் ரிப்போர்ட் அடையாளம் இல்லை. எட்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு போர்வெல்லில் உள்ள தண்ணியை காட்டுது. ஒம்பதாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு கிணறு ஆழப்படுத்த வேண்டிய தேவையில்லை. இது 10வது ஸ்கேன் ரிப்போர்ட்டு 4 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 11வது ஸ்கேன் ரிப்போர்ட்டு இதுலேயே ஒரு 4 இடம் அடையாளம் இருக்குது. அடையாளம் வைத்த இடங்கள் எல்லாமே ஓரளவுக்கு ஏதோ ஒரு ஈரப்பதம், ஒரு ஃப்ராக்சர் ஜோன் இருக்குது. போதிய மழையளவு இல்லை, அது ஒரு காரணம். இந்த நேரத்தில் போர்வெல்லில் வந்து சகதி ஈரம் ஓரளவுக்கு சிறிது தண்ணி வந்தாலே ஒரு பெரிய வெற்றி.